இது ஒரு கையை, இந்த கையை பார்க்குறான். பார்த்தவுடன் அவர் வக்கீல் தொழிலில் மிகச் சிறந்த வெற்றியாளராக திகழ திகழ்வார் அப்படின்னா எந்த ரேகை மூலமா திகழ்வார் அப்படின்னா புதன் மேடு நல்ல அளவுக்கு அதிகமாக உப்பி இருந்து, புதன் மேடு அளவுக்கு அதிகமாக இருக்கணும், குரு மேடு நல்லா இருக்கணும், சுக்கிர மேடு நல்லா இருந்து, மற்ற ரேகைகள் பங்கப்படாமல் இருந்து, பிரயாண ரேகை அல்லாத ரேகை, அதாவது புத இந்த சந்திரமேட்ல இருந்து வரதான் பிரயாண ரேகை. இப்போ கங்கண மேட்ல இருந்து நேரா ஆரம்பிச்சு ஒரு ரேகை நேரா போய் இப்படி குருமேட்ல முடியுது சார். இந்த மாதிரி ரேகை அமைப்பு இருந்தால் புதன் மேடு, குருமேடு, சுக்கிரமேடு உயர்வா இருந்து பிரயாண ரேகை அல்லாத ரேகை. இப்ப கங்கணமேட்ல இருந்து நேரா குருமேட்டுக்கு ஒரு ரேகை போகுதுன்னு வச்சுங்க, வெற்றியான ஒரு நல்ல ஒரு திறமையான புத்திசாலியான வழக்கறிஞராக வெற்றி பெறுவதற்கு, புகழ் பெறுவதற்கு, பணம் சம்பாதிப்பதற்கு வாய்ப்புகள்.